அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் பதினாறாம் நாள் வியாழக்கிழமையில் விஜயதசமி. இந்த நாளில் விஜயதசமி நாள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். வீட்டில் குழந்தைகள் இருக்கிறவங்க புதிதாக முதன்முறையாக ஸ்கூல்ல சேர்க்கக்கூடிய நாள். இந்த நாளில் நாம் தொடங்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நமக்கு நிச்சயமாக வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். தசரா நடக்கக்கூடிய இந்த பத்தாவது நாளான விஜயதசமி நாளில் நாம் அம்பிகையை மனதார வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், வெற்றி மேலே வெற்றியும் கிடைக்கும். நாம் இன்றைய நாளில் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள்ள செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் தடங்கல்கள் இல்லாமல் தடைகள் இல்லாமல் வந்து தொடர்ந்து நடைபெறும். நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். அதாவது பிற்பகல் மூணு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் தான் தசமி திதியானது இருக்கு. அந்த மூணு நாற்பத்தஞ்சுக்குள்ள முடிந்த வரைக்கும் மூணு நாற்பத்தஞ்சுக்குள்ள செஞ்சிருங்க. ஏன்னா அன்றைய திதி முழுக்கவே தசமி தான். மூணு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தசமி இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கோ அந்த திதியோட சக்தி அன்றைய நாள் முழுக்குமே இருக்கும்னு நான் நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிந்த வரை மூணு நாற்பத்தஞ்சுக்குள்ள செஞ்சிருங்க. குறிப்பாக நான் வந்து என் குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்க போறேங்க அப்படிங்கிறவங்க காலையில காலையில நேரத்துல நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரை டு ஒன்றரை இருக்கு. அந்த நேரத்துல கொண்டு போய் சேருங்க. மற்ற நேரத்தை கூடுமான வரைக்கும் தவிர்த்துருங்க. அந்த நேரத்துல சேர்க்கறது ரொம்ப நல்லது. ரொம்ப சீக்கிரமா போய் சேர்க்கறது நல்லது. ஆனால் பள்ளிக்கூடங்கள் பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு மேலே தான் திறப்பாங்க இல்லையா? குறைந்தபட்சம் பத்து மணிக்கு மேலே தான் அட்மிஷன்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் போய் சேருங்க. வீட்டில் வந்து வழிபாடுகள் செய்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சுமத்தையும் செஞ்சிருங்க. நாளைய தினத்துல நெல் ரொம்ப முக்கியங்க. இந்த நெல் வந்து நெல்லுக்கு இருக்கக்கூடிய எப்பவுமே நான் வீட்டில் சொல்லுவேன், நிறை நாளில நெல் வச்சிருக்கிற வீட்டில் செல்வத்துக்கு குறைவே வராது. எப்பவுமே உங்க வீட்டில் பூஜையில நிறை நாளில நெல் போட்டு வைங்க. மாதத்திற்கு ஒரு முறை மாத்துங்க. அந்த பழைய நெல்லை ஓடும் நீர்ல கொண்டு போய் விடலாம், அல்லது யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். இல்லை அந்த நெல்லை குத்தி நீங்க அரிசியாக்கி அதை வந்து நீங்க யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். பூஜையில வச்சதை திருப்பி வந்து நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கக்கூடாது. மற்றபடி அந்த நெல்லை வேறு எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நெல் எடுத்து ஒரு தட்டில் பரப்பிக்கோங்க. இப்போ அடுத்த கேள்வி கேட்பீங்க, நாங்கள் இருக்கக்கூடிய ஊரில் நெல்லெல்லாம் கிடைக்காது. நெல் கிடைக்காதவங்க நவதானியம் கிடைச்சா நவதானியத்தை பயன்படுத்திக்கோங்க. நவதானியமும் கிடைக்காது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, பச்சரிசியை பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவறு கிடையாது. பச்சரிசி வெறும் பச்சரிசியா இல்லாமல் அச்சதை அரிசி போல, அதாவது மஞ்சள் கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் குரு பகவானையும் அம்பிகையையும் வேண்டிட்டு பிள்ளையார் சுழி போடுங்க.
நீங்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து பூஜை அறையில், கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து பூஜை அறையில் பிள்ளையார் சுழியை அந்த நெல்லில் நீங்கள் எழுத போகிறீங்க. அவ்வளோதான். அந்த நெல்லில் எழுதிட்டு அந்த பிள்ளையார் சுழி மேலே ஒரே ஒரு பூ போட்டு அந்த பிள்ளையார் சுழியை தொட்டு கும்பிடுங்க. மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன விஷயம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ பிள்ளையார் சுழியை மட்டும் நாளைக்கு போட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். ஏன்னா நம்ம எந்த காரியத்தை தொடங்கணும் அப்படின்னாலே பிள்ளையார் சுழி போட்டு தான் தொடங்குவோம். இந்த நாளில், இந்த விஜயதசமி நாளில் நெல் அல்லது தானியம் அல்லது பச்சரிசியில் நாம் பிள்ளையார் சுழி போடும்போது இந்த வருடத்தோட உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் விஜயதசமி நாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.